இன்றைக்கி டிஷ்ஷு பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு நாட்டு மக்களால் அதிகம் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பருப்பு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக டைம் ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இது வந்து நம்ம வந்து அவுட்டோரில் மாதிரி தான் செய்ய போகிறோம். இதில் வந்து சொல்லக்கூடிய பொருட்கள் மட்டும் இருந்தால் போதுமானது, அளவுகள் முக்கியம் இல்லை. அது அவங்க அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் வந்து நீங்கள் மாற்றிங்க. ஏன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கும் தண்ணிக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய டேஸ்ட் மாறுபடும். அளவுகள் வந்து முக்கியம் இல்லை, அது அவங்கவுங்க தேவைக்கேற்ப நீங்கள் அளவுகளை மாற்றிக்கலாம். நாங்கள் தொடர்ந்து வீடியோவில் எப்படி இந்த டிஷ்ஷு மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: அரிசி, துவரம்பருப்பு, தண்ணீர், கடலை எண்ணெய், சீரகம், கடுகு, பெரிய வெங்காயம் அதாவது கறி வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, மஞ்சள் தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி.
ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு அரிசி எடுத்துக்கலாம். அதே அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டையும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் நல்லா தண்ணீரை ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றி பருப்பு மற்றும் அரிசி வந்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா களைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை பார்த்திங்கன்னா நெட் நெட்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 3 வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக பூண்டு ஒரு 10 பல்லு வந்து எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண அந்த ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் எடுத்துக்கலாம். வரமிளகாய் வந்து ஒரு நம்ம ரசத்துக்கு போடுற மாதிரி 2-3 உடச்சி வச்சுக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எல்லாம் தனித்தனியாக வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு சீரகம் வந்து நமக்கு தேவையை விட கொஞ்சம் அதிகமாக போடுறது கொஞ்சம் இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா சீரகம் வந்து நம்ம வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்து தனியாக வச்சுக்கலாம்.
நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வந்து லைட்டாக சூடேறணுன்னு பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். கடலெண்ணெய் வந்து லைட்டாக சூடேறி வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம சீரகம் எடுத்து வச்சுருக்கோங்களா, அதையும் சேர்த்திக்கலாம். சீரகத்தில் பார்த்திங்கன்னா 1-2 மிளகு இருந்தால் ஓகே, அதுக்கு மேலே மிளகு வந்து தேவையில்லை. சீரகத்தை வந்து நல்லா கருகாத அளவுக்கு லைட்டாக வதக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வர அளவுக்கு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். அது கூடயே நம்ம தேவையான அளவு சிறிதளவு மட்டும் இப்போ வந்து உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர கண்டிஷன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரிசி மற்றும் பருப்பு வந்து எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவில் வந்து 2 பங்கு வந்து நம்ம தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததான் நம்ம களைஞ்சி ரெடியாக வச்சுருக்கிற அரிசி மற்றும் பருப்பை இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு லைட்டாக தண்ணி சூடு ஏறினோடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம தேவைக்கேற்ப உப்பு இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டு 3 விசில் வர வரலாம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹையாகவே வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 3 விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிடலாம்.
குக்கரில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகி விசில் வந்து ஃப்ரீயாக ஆகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசிலை கழட்டிட்டு குக்கரை வந்து ஓப்பன் பண்ணலாம். அடுத்ததான் நம்ம பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி கீரையை அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப வந்து விசில் போடாமல் குக்கரை வந்து ஒரு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
குக்கரை மீண்டும் ஓப்பன் பண்ணால் நம்ம கொங்கு நாட்டு சுவையான பருப்பு சாதம் ரெடி. நல்லா ஒரு பிளேட்டில் சுட சுட போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.